ஒரு ஊரில் துணி அப்படிங்கிற ஒரு குருவி வாழ்ந்துட்டு இருந்தது. துணிக்குருவி அவளுடைய இரண்டு பெண் குழந்தைகளோட சேர்ந்து ஒரு கூட்டில் சந்தோஷமாக வாழ்ந்துட்டு இருந்தா. துணிக்குருவியோட பெரிய பொண்ணு பேர் விஜி குருவி. துணியோட சின்ன பொண்ணு பேர் புஜ்ஜி குருவி. துணிக்குருவி ரொம்ப பயந்த சுபாவம் உடையவ. அடுப்பு பற்ற வச்சு சமைக்கணும் அப்படின்னாலும் கூட அடுப்பை பற்ற வைக்கிறதுக்கே ரொம்ப பயப்படுவா. கொஞ்ச நேரத்தில் பசங்க வீட்டுக்கு வந்துடுவாங்க. ஆனால் நான் இந்த அடுப்பை எப்படி பற்ற வச்சுருக்கேன்ப்பா, வெளியே எரிஞ்சிட்ருக்கு. நான் எப்படி இந்த எரியிற குச்சியை எடுத்து சரியாக வைக்கிறது? எனக்கு ரொம்ப பயமாக இருக்கே. அவங்க ரெண்டு பேரும் வந்தோடனையும் ரொம்ப பசிக்குது அப்படின்னு சொல்லுவாங்களே. இன்றைக்கி சாப்பிட்றதுக்கு ஸ்நாக்ஸ் கூட இல்லை. நான் ஃபஸ்ட்டு வேக வேகமாக இந்த அடுப்பை சரியாக பற்ற வச்சு சமைக்க ஆரம்பிச்சிடணும் அப்படின்னு துணிக்குருவி பயந்து பயந்து தான் அடுப்பையே பற்ற வச்சா. அதுக்குள்ளே ஸ்கூலுக்கு போன விஜயும் புஜியும் வந்துட்டாங்க.
அம்மா, எனக்கு ரொம்ப பசியா இருக்கு. இன்னைக்கு நீங்க எங்களுக்கு என்ன சமைச்சு வச்சிருக்கிறீங்க? அட விஜி, நீ மறந்து போயிட்டியா என்ன? அம்மா கிட்ட நான் தான் காலையிலேயே சொல்லிட்டேனே, நாங்கள் வீட்டுக்கு வரும்போது ஆனியன் பக்கோடா செஞ்சு வைங்க அப்படின்னு. கண்டிப்பா அம்மா நமக்கு ஆனியன் பக்கோடா செஞ்சு வச்சிருப்பாங்க. ஆமா தானே அம்மா?
அது அது வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னா, ரொம்ப நேரமாகவே இந்த எரியிற குச்சியை உள்ளார தள்ளுறதுக்கு ரொம்ப பயமாக இருக்குது. நான் நிறைய முயற்சிகள் செஞ்சும் சரியாக பற்றவே மாட்டேங்குது. ஆனால் அந்த அடுப்பு வெளியவே எரிஞ்சிட்ருக்குது. அந்த விறகு குச்சியை உள்ளே தள்ளுறதுக்கு ரொம்ப பயமாக இருக்குது விஜி. அப்படி துணிக்குருவி பயத்தில் நடுங்கிக்கிட்டே எரியிற குச்சியை தள்ளிவிட போனான்.
சரியா போச்சு. என்னம்மா இது, உங்களுக்கு இவ்வளவு வயசாகிருச்சு, எரியிற குச்சியை தள்ளிவிட இப்படி பயப்படுறீங்க? அட, நாங்கள் தீபாவளிக்கு எங்கள் கையாலேயே பட்டாசுகளை வெடிக்கிறோம். ஆனால் நீங்கள் இந்த எரியிற குச்சியத்தோட இவ்வளவு பயப்படுறீங்க. இப்படியே பயந்துக்கிட்டே இருந்தா எப்படி சமைச்சு முடிக்கிறது? எங்க பசியும் எப்பதான் தீரப்போகுது? அம்மா நகருங்க, எரியிற குச்சியை நான் தள்ளி விடுறேன். நீங்க நின்று சமைச்சா மட்டும் போதும். அம்மா, நீங்க இப்படி பயப்படாம சமையல் செய்யுங்க. ஏற்கனவே எங்களுக்கு ரொம்ப பசியா இருக்கு.
அப்படி துணிக்குருவி அவளுடைய பொண்ணுங்களுக்காக சமையல் செஞ்சிட்டு இருந்தா. அப்புறம் துணிக்குருவி வந்துட்டு அலறி அடிச்சுக்கிட்டு கத்திக்கிட்டு இருந்தா.
ஐயோ விஜி, அம்மா ஏன் இப்படி கத்திக்கிட்டு இருக்காங்க?
ஒருவேளை சுட சுட எண்ணெய அவங்க மேல ஊத்திக்கிட்டாங்களோ என்னவோ தெரியலையே.
அப்படி துணிக்குருவி கத்துறதை கேட்டு விஜி குருவியும் புஜ்ஜி குருவி ரெண்டு பேருமே பயந்து போய் வேக வேகமாக அவங்க அம்மா கிட்ட ஓடுனாங்க.
அம்மா, நிஜமா என்ன நடந்துச்சு சொல்லுங்க. நீங்க எதுக்கு அப்படி கத்துனீங்க?
அது வந்து எண்ணெய் கொதிக்கிறத பார்க்கும்போது என் நெஞ்சே படபடன்னு அடிக்குது. எனக்கு தலையே அப்படியே சுற்றுற மாதிரியே இருக்குது. விஜி புஜ்ஜி, அடுப்பு பக்கத்தில் வராதிங்க, எண்ணெய் வேற கொதிச்சிட்ருக்கு. அப்படி துணிக்குருவி பயந்துக்கிட்டே இருந்தா.
புஜ்ஜி, இன்னைக்கு நம்ம ஆனியன் பக்கோடா சாப்பிட்ட மாதிரி தான். நம்ம அம்மாவை பார்த்தா எனக்கு சிரிக்கிறதா இல்லை கோவப்படுறதான்னு கூட எனக்கு ஒன்றும் புரியல. நாம ஒன்று செய்யலாம். நாம நம்ம டீச்சர்கிட்ட எப்படி சமைக்கிறது அப்படின்னு கற்றுக்கலாம். அப்பதான் நம்ம நிம்மதியாக சாப்பிட முடியும். இல்லைன்னா நம்ம அம்மாவையே நம்பிக்கிட்டு இருந்தா அப்புறம் நம்ம சாப்பாட்டையே மறந்துட வேண்டியதுதான்.
அப்படி விஜி குருவியும் புஜ்ஜி குருவியும் துணி மேலே கோவிச்சுக்கிட்டு அவங்க ரூமுக்குள்ளே போயிட்டாங்க. என்னால் தான் என் பசங்களுக்கு சாப்பாடு இல்லாமல் போயிருச்சு. இந்த முறை எப்படியாவது எண்ணெயில் பக்கோடா போட நான் கற்றுக்கணும். அப்படி துணிக்குருவி ஒவ்வொரு விஷயத்துக்கும் பயந்துக்கிட்டே இருந்துச்சு. துணி இப்படி பயப்படுறத பார்த்து புஜ்ஜி விஜி ரெண்டு பேருமே அவங்க அம்மாவை வெறுக்க ஆரம்பித்தாங்க.
விஜி, இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை, நம்ம அம்மாவை கூட்டிக்கிட்டு பார்க்குக்கு போயிட்டு வரலாமா? ஆ சரி சரி, போகலாம் வா.
அப்படி விஜி குருவியும் புஜ்ஜி குருவியும் எங்களை பார்க்குக்கு கூட்டிகிட்டு போமான்னு அவங்க அம்மா கிட்ட கேட்டாங்க. ஐயோ, சுத்தமாக முடியாது. வெளியில் குழந்தைய பிடிக்கிறவங்க யாரோ திரியிறாங்களாமா. உங்களை மாதிரி சின்ன குழந்தைகளை பார்த்தா அவங்க கடத்திக்கிட்டு போய் கூடவே கூட்டிகிட்டு போயிடுவாங்களாம். எனக்கு ஏற்கனவே ரொம்ப பயமாக இருக்குது. உங்களுக்கு எதனாவது ஒன்று ஆயிருச்சுன்னா என்னால் தாங்க முடியாது. தயவு செஞ்சு வீட்லேயே விளையாடுங்க.
அம்மா, வீட்லயே எப்படி விளையாடுறது? எங்களுக்கு குறைஞ்சது சமோசாவாவது செஞ்சு கொடுங்க.
ஐயோ, நான் எந்த பலகாரமும் செய்ய மாட்டேன். தயவு செஞ்சு என்கிட்ட அதெல்லாம் கேட்காதீங்க. அப்படி துணிக்குருவி சொன்னதை கேட்டு விஜி குருவிக்கும் புஜ்ஜி குருவிக்கும் ரொம்பவே கோபம் வந்துருச்சு.
உங்களால எதுவுமே செய்ய முடியாதும்மா. என் ஃப்ரெண்டுங்களோட அம்மாலாம் உங்களை விட எவ்வளவோ பரவாயில்ல. அவங்க அவங்க பிள்ளைங்களுக்கு என்ன என்னவோ செஞ்சு தராங்க. உங்களை மாதிரி அவங்களுக்கு எந்த ஒரு பயமும் இல்லை. அப்புறம் எவ்வளவு கஷ்டமான நிலைமையிலும் கூட தைரியமா அவங்க மேலே வருவாங்க. நீங்க மட்டும் எப்ப பாரு பயந்துக்கிட்டே இப்படி வீட்டுக்குள்ளேயே இருக்கீங்க. உங்களை பார்த்தாலே இப்பெல்லாம் வெறுப்பா இருக்கு. நாங்க
அப்படி விஜி குருவியும் புஜ்ஜி குருவி ரெண்டு பேரும் சேர்ந்து வீட்டை விட்டு வெளியில் போயிட்டாங்க. பாவம் துணி அவங்க வீட்டை விட்டு போனதை நினச்சி வருத்தப்பட்டுட்டு இருந்தா. இதெல்லாம் எனக்கு நல்லா வேணும். நான் கொஞ்சம் கூட எனக்குள்ள தைரியத்தை வள வச்சுக்கவே இல்லை. அதுக்கு தான் அந்த கடவுள் என் குழந்தைங்கள என்கிட்ட இருந்து தள்ளி வச்சிட்டாரு. அப்படி துணிக்குருவி ரொம்ப வருத்தப்பட்டு அழுதுகிட்டு இருந்துச்சு. இது ஒரு பக்கம் இருக்கும்போது இன்னொரு பக்கம் விஜி புஜ்ஜி ரெண்டு பேரும் பார்க்குக்கு போனாங்க.
விஜி, நம்ம ரொம்ப தைரியசாலிங்க. அம்மா இல்லைன்னா கூட இவ்வளவு தூரம் எப்படி வந்துட்டோம்ல? ஆமா புச்சி, நம்ம அம்மா இல்லைன்னா கூட நிம்மதியா வாழலாம். அம்மா அளவுக்கு நமக்கு பயம்லாம் இல்லை. நம்ம ரொம்பவே தைரியசாலிங்க.
அப்படி விஜியும் புஜ்ஜியும் அவங்கள அவங்களே புகழ்ந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. அதே ஊரில் மகி அப்படிங்கிற கழுகு வாழ்ந்து வந்தது. அந்த மகி கழுகு அதே ஊரில் இருக்கிற சின்ன சின்ன பசங்களை கடத்திக்கிட்டு போய் அவங்கள வெளிநாட்டில் விற்று அதில் கிடைக்கிற பணத்தில் தான் வாழ்ந்துக்கிட்டு இருந்தது. வெளிநாட்டுக்காரங்க என்னன்னா அவங்களுக்கு 4 பசங்க வேணும்னு கேட்டாங்க. ஆனால் என்னால் இந்த மாதம் 2 பசங்களை தான் கடத்த முடிஞ்சுது. இன்னும் 2 பசங்களுக்கு இந்த ஊர் முழுக்க தெரிஞ்சாலும் ஒரு பலனும் இல்லை. அப்படி மகி கழுகு பசங்களுக்காக அந்த ஊர் முழுக்க தேடிட்டு அப்படியே பார்க்குக்கு வந்துச்சு. பார்க்கில் புஜ்ஜி குருவியும் விஜி குருவியும் விளையாடிட்டு இருக்கிறத பார்த்துருச்சு.
அட, இன்னைக்கு எனக்கு அதிர்ஷ்டம் நல்லாவே இருக்கு. கையில் வெண்ணெயை வச்சுக்கிட்டு நெய் கலைஞ்ச கதையாக இருக்குது. இப்போ தான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டேன். அதுக்குள்ளே ரெண்டு குட்டி குருவிங்க இருக்கிறத எனக்கு காமிச்சிடுச்சு. எப்படியாவது இவங்களை கடத்திட்டு போய் மொத்த 4 பசங்களையும் வெளிநாட்டுக்கு வித்தரணும். அப்படி மகிக்கழுகு புஜியும் விஜி ரெண்டு பேரையும் கடத்திக்கிட்டு அதோட வீட்டுக்கு தூக்கிட்டு போயிருச்சு. 4 பசங்களும் கிடச்சிட்டாங்க. நாளைக்கே உங்களை நான் வெளிநாட்டுக்கு வித்தர்றேன். விற்றுட்டு அப்புறம் இந்த ஊரை விட்டே ஓடி போயிடுவேன். அப்புறம் எனக்கு வர பணத்தை வச்சு ரொம்ப ஜாலியாக என் வாழ்க்கையை வாழ போகிறேன். இங்கே பாரு பசங்களா, நான் வர வரைக்கும் இங்கேயே இருக்கணும். தப்பிச்சு போகணும் அப்படின்னு ஏதாவது நினச்சிங்க அப்புறம் அவ்வளோதான், சரியா? அப்படின்னு சொல்லிட்டு மகிக்கழுகு வெளியில் போயிருச்சு.
சின்ன காக்கா, மண்ணுக்கிளி, நீங்க கூட இங்கதான் இருக்கீங்களா? ஆமா, அந்த மோசமான கழுகு எங்களையும் ரொம்ப நாளாவே கட்டி போட்டு மறைச்சு வச்சிருக்கு. நாளைக்கே நம்ம எல்லாத்தையும் வெளிநாட்டுக்கு விற்க போகுது. என்ன பண்றதுன்னே புரியல. நம்ம வீட்டை விட்டுட்டு வந்து ரொம்ப தப்பு செஞ்சிட்டோம். எனக்கு இப்பதான் புரியுது புஜ்ஜி. ஆனா என்ன லாபம்? அம்மா அப்பவே சொன்னாங்க, நான் தான் கேட்கல. அம்மா சொல் பேச்ச கேட்காம வந்ததுக்கு நமக்கு இந்த தண்டனை வேணும். இனிமே நம்ம அம்மாவை நம்மளால பார்க்கவே முடியாது. நம்ம அம்மா நம்மள நினைச்சு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க.
அப்போ வீட்டில் இருக்க துணிக்குருவிக்கு ஒரு யோசனை வந்துச்சு. என் மனசில் ஏதோ தப்பாக படுது, என் பசங்க ஏதோ ஆபத்தில் இருக்காங்கன்னு எனக்கு தோணுது. உடனே அவங்கள நான் காப்பாற்றியாகணும். அவங்க பார்க்குக்கு தான் போகிறேன்னு சொன்னாங்க, உடனே அங்கே போய் பார்க்கணும். உடனே துணிக்குருவி பார்க்குக்கு போய் தேடி பார்த்துச்சு. அங்கே விஜி புஜ்ஜி ரெண்டு பேருமே இல்லை. அப்படியே தேடிக்கிட்டு இருக்கும்போது மணலில் புஜ்ஜியோட ஒரு வளையல் மட்டும் கீழே கிடந்துச்சு. அட, இந்த வளையல் புஜ்ஜியோடதே! அப்போ பசங்க ஆபத்தில் தான் இருக்காங்க. ரொம்ப நாளாக ஊருக்குள்ள ஒவ்வொரு குழந்தையா காணாமல் போய்கிட்டு இருக்காங்க. என் பசங்களையும் அந்த கிட்னாப்பர்ஸ் தான் கடத்திட்டு போயிருப்பாங்க. உடனே என் பசங்களை நான் எப்படியாவது காப்பாற்றியாகணும்.
அப்படின்னு சொல்லிட்டு துணிக்குருவி ஊர் முழுக்க ஒவ்வொரு வீடாக தேடி பார்த்தா. அப்போ மகிக்கழுகு வீட்டு வாசல்ல புஜ்ஜியோட இன்னொரு வளையல் கீழே கடந்துச்சு. உடனே துணிக்குருவி வீட்டு கதவை உடச்சிக்கிட்டு உள்ளே போய் பார்க்கும்போது அடைச்சி வச்சிருந்த அத்தனை குழந்தைகளையும் அவ பார்த்தா.
அம்மா, நீங்களா? அம்மா, நிஜமாவே எப்படிம்மா கதவை உடைச்சிட்டு வர தைரியம் உங்களுக்கு வந்துச்சு?
அதெல்லாம் இருக்கட்டும் விடுங்க, உடனே நம்ம இந்த இடத்த விட்டு போகிறது தான் ரொம்ப முக்கியம் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கும்போதே மகிக்கழுகு அங்கே வந்துருச்சு. துணி வேணும்னா உன்னுடைய பசங்களை மட்டும் இங்கேருந்து கூட்டிகிட்டு போ, மற்ற பசங்களை விட்டுரு. இவங்களை வச்சு தான் எனக்கு ரொம்ப கனவே இருக்குது. இவங்களை ரொம்ப கஷ்டப்பட்டு நான் கடத்திட்டு வந்தேன். நான் ஒன்றும் உன்ன மாதிரி மோசமான பறவை இல்லை. எல்லா பசங்களும் என் குழந்தைங்க மாதிரி தான். நான் எல்லாத்தையும் காப்பாற்றுவேன். உன்னால் முடிஞ்சதை பார்த்துக்கோ. அப்படி துணிக்குருவிக்கும் மகிக்கழுகுக்கும் இடையில ஒரு சண்டையே நடந்துச்சு. உடனே துணிக்குருவி ஒரு கட்டையை எடுத்து மகிக்கழுகு மண்டையை உடச்சிட்டு அங்கிருந்து எல்லா பசங்களையும் அவ வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துட்டா. என் பசங்களை காப்பாத்துகிற சக்தியை எனக்கு கொடுத்ததுக்கு உங்களுக்கு ரொம்ப நன்றி கடவுளே.
உங்களை என்னவோ நினைச்சேம்மா. நீங்க ரொம்ப தைரியசாலி. நீங்க மட்டும் வரலனா நாங்க எல்லாரும் இந்நேரம் என்ன ஆகியிருப்போமோ என்னவோ. தாய் பாசம் எவ்வளவு பயந்தவங்களா இருந்தாலும் சரி, அவங்கள தைரியசாலியா மாத்திருன்னு உங்களை பார்க்கும்போது தான் எங்களுக்கு புரியுது அம்மா. தைரியம் அப்படிங்கிறது எப்ப வேணும்னாலும் வராது. தேவைப்படுற நேரத்துல வேண்டியவங்களை காப்பாத்துறதுக்கு மட்டும் பயன்படுத்தணும் அப்படின்னு நீங்க நல்லாவே நிரூபிச்சிட்டீங்கம்மா. உங்களை நாங்க என்னென்னவோ பேசிட்டோம், ஆனா எங்களை நீங்க மன்னிச்சு எங்களுக்காக இவ்வளவு தைரியமா நடந்துக்கிட்டதுக்கு ரொம்பவே நன்றிம்மா. நிஜமாவே நாங்க ரொம்ப அதிர்ஷ்டக்காரங்க. இனிமே எப்பவும் நீங்க பயந்தவங்கன்னு சொல்லவே மாட்டோம்மா. எதுக்குன்னா உங்க தைரியம் என்னன்னு இப்பதாம்மா எங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சுது.
அப்படி துணிக்குருவி அவ குழந்தைகளை மட்டும் இல்லாமல் ஊரில் இருக்கிற நிறைய குழந்தைகளை காப்பாற்றி அவ ரொம்ப தைரியசாலி அப்படின்னு நிரூபிச்சிட்டா. அதுக்கப்புறம் குழந்தைங்க துணி எல்லாரும் சேர்ந்து சந்தோஷமாக வாழ்ந்தாங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதை ரொம்ப பிடிச்சிருந்து அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய கதைகள் கேட்கணும்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.